வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இது நாமக்கல்ல தத்தகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முருகனுடைய கோவில். இந்த இடம் இந்த இடம் ஞானத்துக்குரிய இடம்தான். இந்த இடம் தவத்துக்குரிய இடம்தான். நாமக்கலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இந்த இடம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ள நல்ல வடிவத்துக்குரிய இடம்தான். தவத்தில் ஒரு நல்ல செயல் வடிவத்தை காட்டக்கூடிய இடம்தான். ஒரு நீர் தத்துவமும் நெருப்பு தத்துவமும் எப்படி இணையப்படணும் அப்படின்னா, ஒரு முதல்ல ஒரு மனிதனுக்கு நெருப்பு கிடைக்கப்படணும். சூரியக்கலை அதிகமாக ஒரு மனிதன் அவனுக்கு பயன்படுத்த ஒரு செயலாக்கம் நடக்கப்படணும். அப்பொழுது அந்த நெருப்பு தத்துவத்துக்குள்ளிருந்து நீரை ஒரு மனிதன் நெருப்பாக மாற்றுவதற்கு அந்த தண்ணியை வந்து கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து பெரிய ஒரு சூடாக மாற்றி அதையே நெருப்பாக மாற்றி ஒரு நீரையும் நெருப்பாக மாற்றி ஒரு தத்துவமாக மாற்றி ஒரு செயல் வடிவமாக ஆக்கி ஒரே செயலாக ஒரு வடிவத்துக்குள்ளே கொண்டுட்டு வர்றது தான் இந்த யோக கலையில் இந்த தவத்தில் ஒரு பெரிய செயல். இந்த நீரையும் நெருப்பையும் ஒரே தத்துவத்துமாக ஒரே உபதேசமாக ஒரே செயலாக எடுத்துகிட்டு வர்றது தான் இந்த யோக பாரம்பரியத்தில் இந்த தியான பாரம்பரியத்தில் பெரிய செயல் என்று சொல்வார்கள். அப்படி உருவாக்கப்பட்டுட்டு அது திருப்பி இயல்பாக மாறி இரண்டு சுவாசமாக மாறி ரெண்டு தன்மையில் அந்த இயக்கத்தை அது தொடங்குது அப்படிங்கிறது தான் அதோடைய பொருள். இங்கே இயக்கமாக இருக்கப்படுகிற இங்கே செயல் வடிவமாக இருக்கக்கூடிய எல்லா செயலும் இப்படித்தான் மையமாக இயங்குகிறது. தவம் பண்ணுகிற ஒவ்வொரு மாணவர்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு வடிவத்துக்குரியவரும் உங்களுடைய செயல் வடிவத்தை நீங்கள் இந்த ப்ரெசண்டில் இருக்கிற வாழ்க்கையை நினைத்தே நீங்கள் இது உங்களுடைய வாழ்க்கை, இது உங்களுடைய உடல், இது உங்களுடைய குடும்பம், இது உங்களுடைய படிப்பு, இது உங்களுடைய துன்பம் துயரம் என்று நினைக்கிறீர்கள். அந்த ப்ரெசண்டில் இருக்கிற வாழ்க்கையை தாண்டி உங்களுக்கு நிறைய வாழ்க்கைகள் தொடர்பில் இருக்கிறது. அதை தேட நீங்கள் முற்பட்டால் மட்டும்தான் அது என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். தவம் பண்ணுகிற மாணவர்கள் அனைவர்களும் சித்தர்களையும் முனிவர்களையும் தேவர்களையும் ரிஷிகளையும் கடவுள்களையும் தேடுகிறார்களே ஒழிந்த தன்னுடைய வாழ்க்கையை தேடுவதற்காகத்தான் தவம் செய்கிறோம் என்று எந்த மனிதனுக்கும் தோணவில்லை. தவம் என்பதே தன்னுடைய பிரசண்டில் இருக்கிற வாழ்க்கை மாதிரியே வேற ஏதாவது வாழ்க்கை இருக்கிறதா, நமக்கு ஏன் துன்பம்? இப்போ நாம் தவம் செய்ய வந்தோம், நாம் இந்த இறை தேடுதலுக்கு வந்தோம். எதற்காக வந்தோம்? என்ன செயலுக்காக வந்தோம்? ஒரு மருத்துவமனையிலே கால் முறியப்பட்டு தலைகளாக தொங்கி கிடந்தோம். அப்பொழுது துன்பம் துயரம் அதிகமாக இருந்தது. இந்த துன்பம் துயரத்திலிருந்து விடுபடுவதற்காக, இந்த துன்பம் துயரம் என்பது என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக நாம் தேடி வந்தோம். அப்போ அந்த ஞான ஆன்மீக பாதையிலே ஞான பாதையிலே தேடத் தொடங்கிய போது நம் ஆரம்பத்தில் உங்களை மாதிரி தான் சித்தர்களை தேடுகிறோம், முனிவர்களை தேடுகிறோம், கடவுள்களை தேடுகிறோம், ரிஷிகளை தேடுகிறோம் என்று நினைத்தோம்.
முடிவில் கடைசியாக கொஞ்ச தூரம் போக போக தான் தெரிந்தது, அங்கே சித்தர்களை தேடவில்லை, முனிவர்களை தேடவில்லை, தன்னையே தேடிக்கொண்டு இருக்கிறோம் என்று. ஒவ்வொரு தவம் பண்ணுகிற மாணவனுக்கும் தன்னை தான் தேட வேண்டும். இந்த பிறப்பில் வைத்து இந்த உலகத்தில் இருக்கின்ற எந்த மனிதனுக்கும் எந்த தீர்வையும் கொடுக்க முடியாது. ஒரு குருவாக இருக்கப்பட்டவர்கள் வந்து கர்ம வினையோ முப்பிறப்போட தொடர்பையோ எந்த செயலாக்கத்தை பேசினாலும் எந்த மனிதனுக்கும் புரிந்துவிட போவதில்லை. ஏன் என்று கேட்டால் இது ஒரு பாடத்திட்டமாக புரிய வைத்து விட முடியாது. ஒரு தனி மனிதனுக்கு தனக்குள்ளே லயக்கப்படணும், தனக்குள்ளே ஒரு பெரிய செயல் வடிவம் கிடைக்கப்படணும்னு எதுக்காக சொல்லப்பட்டு இருக்கிறது, எதற்காக ஒரு செயல் வடிவம் இருக்கப்பட்டிருக்கிறது? ஒரு தவம் பண்ணுகிற ஒரு சாதாரண மனிதன் தன்னை யார் என்று தெரிந்து கொள்வதற்காக தேடும்போது தான் எத்தனை எத்தனை பிறப்புகள் அவனுக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது, என்னென்ன செயலாக்கத்துக்குள் இருக்கிறது, இந்த பிறப்பில் ஏன் துன்பம் துயரம் என்று தெரிந்து கொள்ள அவனுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அப்படி ஒருவேளை அவன் தெரிந்து கொள்ளுங்கிற பட்சத்தில், அவனை புரிந்து கொள்கிற விஷயத்தில் இந்த துன்பம் என்ன, இந்த துயரம் என்ன என்று தெரிந்து கொள்ளப்படுகிறது. அப்படித்தான் எனக்கு இந்த துன்பம் எதற்கு, இந்த துயரம் எதற்கு, இந்த மனித வாழ்க்கை எதற்கு, இந்த பிறப்பில் நான் ஏன் பிறக்கப்பட்டேன் என்பதை துல்லியமாக காட்டப்பட்ட போதுதான் நம்மளுடைய முப்பிறப்புடைய தொடர்பு என்ன என்று நாமே பார்த்ததினால், நாமே அறிந்ததினால், நாமே தவத்தில் தெரிந்து கொண்டதினால் அந்த செயல் வடிவத்துக்குள்ளிருந்து தான் இந்த துன்பமும் துயரமும் தோன்றப்பட்டிருக்கிறது. இந்த துன்பமும் துயரமும் ஏதோ ஒரு செயல் வடிவத்துக்குள் இருப்பதாகவோ யாரோ ஒருவர் கொடுத்து விட்டார், உறவினர் கொடுத்து விட்டார், இல்லை வந்தவங்க போனவங்க கொடுத்துட்டாங்க, ஒருத்தவங்க செய்வனை பண்ணிட்டாங்க, ஒருத்தவங்க வேலைப்பாடு பண்ணிட்டாங்க, ஒருத்தங்க கண்டிஸ்ட்ரி பண்ணிட்டாங்க, ஒருத்தர் என்னை திட்டிக்கிட்டு இருக்காரு, ஒருத்தர் வந்து என்னை ஆள் வச்சு அடிக்க பார்க்குறாரு, எனக்கு ஏதோ ஒரு செயலாக்கத்தில் ஒருவன் கடன் கொடுத்து விட்டு என்னை தொந்தரவு செய்கிறான், இந்த துன்பம் இந்த துயரமெல்லாம் பிரசண்டில் நடக்கிற எந்த செயலும் இல்லை. இதற்கு பின்னால் மிகப்பெரிய கதை இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இருக்குன்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல ஒரு பெரிய சாம்ராஜ்யமும் பெரிய வரலாறும் இருக்கிறது. அந்த வரலாறை ஒருவரும் தேடுவதற்கோ போவதற்கோ தயாராக இல்லை. அதுதான் பெரிய செயல். தன்னை தானே தெரிந்து கொள்ளணும்னா வேற யார் தெரிஞ்சுக்குவா? உங்களை போய் யார் தெரிஞ்சுக்குவா? நீங்கள் ஏன் இப்படி கண்ணீர் விடுறீங்க, நீங்கள் ஏன் இப்படி சிரிக்கிறீங்க, நீங்கள் ஏன் இப்படி கோடீஸ்வரனாக இருக்கீங்க, நீங்கள் ஏன் இப்படி ரோட்டில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்களா? இல்லை கிளி ஜோசியக்காரன் இல்லை எங்களை மாதிரி ஆள்கிட்ட வந்து தெரிஞ்சுக்குவீங்களா? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தானே தெரிஞ்சுக்கணும், நீங்கள் தானே தேடணும். உங்களுக்கு பசிச்சா நீங்கள் தானே சாப்பிடுவீங்க, அப்போ நீங்கள் தானே தேடணும். அதுதான் தவம். பெரியவர்கள் என்ன சொல்லி கொடுத்தார்கள்? இந்த உலகத்தில் எந்த மருத்துவமனைக்கு போனாலோ, எந்த அரசாங்க உயர் பதவியில் இருக்கிறவர்கள்ட்ட போனாலோ, எந்த இடத்துக்குள்ளே போனாலோ தன்னை உணர முடியாது. தன்னை உணர வேண்டும் என்றால் ஒருவன் தானாக தேட வேண்டும். அந்த தானாக தேடுறவனுக்கு என்ன ஒரே ஒரு பெரிய வாய்ப்புகள் கிட்டப்படுனா, ஆல்ரெடி ஒருத்தன் தன்னை உணர்ந்தவன் ஒருத்தன் இருப்பான்ல, எங்கேயாவது மரத்தடியிலையோ எங்கேயாவது ஒருத்தன் படுத்திருப்பான்ல, அவனை கண்டுட்டா அவன் தன்னை உணர்ந்துட்டு என்ன பண்ணுறான், தன்னை மட்டும் உணர்ந்துட்டு உட்காந்துருக்கான். அங்கே அவனுக்கு என்ன பிரச்சனைனா, தன்னை உணர்ந்தவனுக்கு தான் யார், தன் என் மனைவி யார், தன் அவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வர்றான், அவனு யாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு.
அப்போ அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு போனால் அந்த தன்னை உணர்கிற பாதையில் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடை யாருக்காவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதுதான். இதை விட்டுட்டு நெஞ்சு வலிக்கு, இதயம் பலவீனமாக இருக்கிறதுக்கு, உடல் பலவீனமாக இருக்கிறதுக்கு, கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு, நீங்கள் உற்சாகமாக மாறுவதற்கு தவத்தை கற்றுக்கொள்ளுங்கள், யோகத்தை கற்றுக் கொடுங்கன்னு இப்படி சோம்பேறிகள் வந்து போர்டை வச்சுக்கிட்டு அலௌன்ஸ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தால் இதெல்லாம் என்னங்க இது? லேகிய வைக்கிற வேலையா? எத்தனை பாரம்பரியமாக எவ்வளோ நுட்பமாக தியானம் என்றது எவ்வளோ பெரிய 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 பெரியவர்கள் செஞ்ச கலைங்க இது. எவ்வளோ பெரிய நுட்பமான கலை. தன்னை உணர்றதுக்காக ஒருத்தன் தேடுனா அதை விட்டுட்டு கொய்யாப்பழத்தையும் ஆப்பிளையும் வாங்கிக்கிட்டு சாமியை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குவோன்னு ஒரு குடும்பத்தோடு வர்றாங்க. தன்னை உணர்றது முயற்சி இருந்தால் தான் விடுதலை. ஒரு செயல் வடிவம் இருக்கணும். ஒரு வீட்டுக்குள்ளே தன்னை உணை முயற்சி பண்ணுறதுக்குன்னு ஒன்று இருக்குல்ல. உங்கள் பிள்ளைக்கு கல்வியை கொடுக்குறீங்க, பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டா காலேஜுக்கு போகிறான், எதுக்கு கொடுக்குறீங்க? பத்து விஷயத்தை தெரிஞ்சுக்குவாங்கிறது மட்டும் கொடுக்குறீங்களா? படித்து முடித்தா தான் வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சா சம்பளம் வாங்குவான், வயல் வாழ்க்கையில் செட்டில் ஆவான் இருக்குல்ல. அப்போ அதை கல்வியை வச்சு அதுதான் அனுபவம், அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அவன் பொழைச்சிக்குவான்னு ஒன்று இருக்குல்ல. அதே செயல்தான் தன்னை உணர்றதை ஒருத்தன் உணர்ந்தா இந்த துன்பத்திலேருந்து துயரத்துலேருந்து ஒருத்தனால் விடுபட முடியும், இந்த கண்ணீரிலேருந்து விடுபட முடியும். அப்படியே ஒருத்தன் பேசுகிறத கே பார்த்துக்கிட்டே இருந்தால் எப்போ விடுதல் கிடைக்கும், எப்போ விடியல் கிடைக்கும், எப்போ ப்ராக்டிக்கலாக மாறுறது, எப்போ இந்த செயல் வடிவத்திலேருந்து வர்றது? இந்த தியானம் என்பது, இந்த செயல் என்பதில் பட்டை போட்டுக்கிறது, ஆன்மீகம்னு சொல்லிட்டு ஊர் ஊராக சுற்றுறது, குடும்பத்தோடு சேர்ந்து வந்து ஒரு மரத்தடியில் பொங்கல் வைக்கிறதா வேலையா? அது இல்லையே. இந்த மனித குலம் நீ படுகிற துயரத்தை, நீ படுகிற துன்பத்தை, என்னோடு பிறந்த என் சகோதரன் இறந்து விட்டான், என் சகோதரி இறந்து விட்டாள், என் தாய் இறந்து விட்டாள், நான் உயிருக்கு ஆபத்தாக இருக்கிறேன் இப்படி என்று ஒருவன் நினைக்கும் போது இது என்ன படைப்பு, இது என்ன செயல், இது என்ன கூத்து, இது என்ன கொடுமை, எனக்கு மட்டும் ஏன் நடக்குது என்று ஒருத்தன் தேடினால் அதற்கான முழு விளக்கமும் அவனுக்கு தெரியும். பல ஆண்டுகள் ஆகும். ஆனால் தெரிந்து விட்டால் அவன் இந்த வாழ்க்கையில் முக்கியமானது. இறைவன் என்பதும் இந்த படைப்போட தத்துவம் என்பதும் ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை யார் என்று தேடி கண்டுபிடி. இந்த சவாலை ஓங்கையிலே கொடுத்துட்டான். நீ தேடுறா, நீ ஏன் என்ன நாடுகிறாய், நீ ஏன் என்ன வந்து பார்க்கிறாய்? தேட வேண்டிய பொறுப்பு உன்னுடையதில்லை. யார் மேலே கை காட்டுகிறாய், யார் மேலே பழி போடுகிறாய், அது புரோஜனம் அல்லது. அது அது ஒன்றுக்கும் ஒபாது. இந்த உலகம் முழுக்க தேடப்பட்ட எத்தனையோ யோகிகள் இப்படி தான் தேடினாங்க. எதுக்கு ஒரு காவி வெட்டில் ஒரு சாதாரண மரத்தடியில் ஒருத்தன் ஏன் படுத்திருக்கான்னா அவன் யாருன்னு அவனை தெரிஞ்சுக்கிட்டான். இதோட நோக்கம் என்ன? சாமியாரை வெறுத்து போய் சாமியார் ஆயிட்டோமா? வேலை கிடைக்கலன்னு சாமியார் ஆயிட்டோமா? நோய் வந்துச்சுன்னு சாமியார் ஆயிட்டோமா? இல்லை புள்ள பொண்டாட்டிலாம் விட்டுட்டு அப்படியே சாமியார் ஆயிட்டோமா? ஐயோ கடவுள் அங்கேருந்து மரத்தடியில் இறங்கி வந்தார், ஐயோ குருநாதா கடவுள் வந்துட்டீங்களா, நானும் உங்கள் பின்னாடி வரேன்னு போயிட்டோமா? அப்படிலாம் இல்லைங்க. ஒருவன் தேடத் தொடங்கினான், தான் யார், எந்தெந்த பிறப்பு, ஒவ்வொரு பிறப்பையா ஒவ்வொரு கூறுகளாக தேட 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 ஒரு இடத்துல எஜ்ஜில் போய் பார்த்தா அவன் முதல் முறையாக தோன்றியதையும் கண்டுபிடிச்சிட்டான். அங்கே என்ன செயல் இருக்குன்னா, அங்கே மொத்தமாக அந்த அந்த கடைசி பிறப்பையும் அவன் முதல் முறையாக தோண்டப்பட்ட பிறப்பையும் பார்க்கும்போது அங்கே தன்னையே மறந்து போனான், அந்த செயல் வடிவத்தையே மறந்து போனான். இது ஒரு ஆராய்ச்சியாக, இது ஒரு அறிவு சார்ந்த மிக நுட்பமாக ஒவ்வொரு தனி மனிதனும் பழக வேண்டும். நம் சமூகத்தில் வேடிக்கை, சித்தர்கள், பாரம்பரியம், கடவுள் என்பதெல்லாம் கற்பனை கதாபாத்திரமும் மூட நம்பிக்கையில் கொண்டாந்து பூசிட்டாங்க. எங்கள் ஊரில் பொங்கலுக்கு செவுத்துல வெள்ளை அடிக்கிற கதையை ஆக்கி விட்டாங்க. ஒரு சயின்ஸாக ஒரு அறிவியலாக ஒருத்தன் தேடினான். நான் தேடினேன் என்னை யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. என்னை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், விடுபட்டு நிற்கிறேன். கந்த எந்த செயலுக்குள்ளே எல்லாத்துலேயும் விடுபட்டு நிற்கிறேன். என்கிட்ட ஒருத்தர் வர்றாரு, எதுக்கு வர்றாரு, அவரை நான் எந்த அடிப்படையில் பேசுகிறேன், எந்த அடிப்படையில் உட்காந்து அவருக்கு தவம் சொல்கிறேன், என்னை அறிஞ்சதுனால அவர் யார் என்று எனக்கு தெரிகிறது. அவர் இந்த பிறப்பை வச்சு மட்டும் என்கிட்ட பேசுகிறார். சுவாமி, நான் வேலை பார்க்கணும், நான் தொழிலில் முன்னேறணும், எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு தியானம் கற்றுக் கொடுங்க, எனக்கு குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கணுங்கிறாரு. நான் அவருடைய நிறைய பிறப்புகளை ஆராய்ந்து பார்க்கிறேன். அதே செயலை அவர் பார்க்கணும். அவர் பார்க்கறதுக்கு வழிகாட்டுறேன், அவரை காப்பாற்றுறதுக்கு வழிகாட்டலை. அவர் எப்படியாவது என்றாவது ஒரு நாள் தன்னை உணர்ந்துட மாட்டாரா, தன்னை மாத்திர மாட்டாரா, செய்கிற மாட்டாரா? அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு ஆயிடுச்சு. பொண்டாட்டி பக்கத்தில் இருக்கிற மாமியா மாமனார்லாம் ஒரு புருஷனையோ ஒரு பொண்ணு ஒரு பொண்ணையோ அனுப்ப மாட்டாங்க தவத்துக்கு. கடைசி இந்த சாகிற கடைசி இந்த கைத்துக்கட்டில் இழுத்துக்கிட்டு படுப்பான் பாரு, அப்போ போ, ஐயோ இப்போ இவர் இவருக்கு ஏதாவது ஒன்று நடந்துட்டால் நல்லாயிருக்கும், இவர் கடவுள் வழியாக போயிட்டா நல்லாயிருக்கும். இதெல்லாம் என்னங்க? இதெல்லாம் ஒருவன் சிறு வயதிலிருந்து தன்னை யாருன்னு உணர்ந்து கொள்றதுக்கு தேட வேண்டும். இதுதான் நுட்பமான இருக்க செயல். பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.